ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோன்னா எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஊட்டியில் எங்கள் சிஸ்டர் வீட்டுக்கு வந்தேன். அங்கே எங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், அவங்க வீடு தான். இப்போ தான் ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டுருக்கோம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா அழகழகாக செடியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். விளக்கு பாருங்கள், ரொம்ப அம்சமாக இருக்குது விளக்கு. நல்ல ஒரு மங்களகரமாக இருக்குது உள்ளே நுழையிறப்பவே. நல்ல ஒரு விநாயகர் படமெல்லாம் மேலே வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மொட்டை மாடி போகிறதுக்கு ஸ்டெப்ஸு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாங்க. என்ட்ரன்ஸில் வந்தவுடனே பார்த்தீங்கன்னா விநாயகர் படம் நம்மளை வரவேற்குது. இந்த பக்கம் டிவியெல்லாம் வச்சுருக்காங்க, ஷோகேஸ் எல்லாம் மேலே வச்சுருக்காங்க. First hall. எங்களோட ஹேண்ட்பேக் தான் எல்லாம் வந்து வச்சுருக்குறோம், எங்களோடது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. அவங்க ரொம்ப ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து கட்டின வீடு. எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்கள். சீலிங் பாருங்கள். எங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இவங்க. ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம். அவங்க வீடு கட்டினதில் எங்களுக்கும் பெரிய சந்தோஷம்தான். என்ன சொல்கிறீங்க? பாருங்கள், டெக்கரேட் எல்லாம் அவங்க ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து அவ்வளோ இதாக வாங்குவாங்க வீடு டெக்கரேட் பண்ணுறக்கு. டைனிங் ஹாலு இந்த பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷோகேஷ் வச்சுருக்காங்க. அழகாக இருக்கு இல்லைங்களா? இங்கேயும் அழகாக வச்சுருக்காங்க. அவங்க மலையாளிஸ், அதனால் கேரளா விளக்கு பாருங்கள், அழகாக இருக்கு இல்லைங்களா? அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னா கிச்சனு.
கிச்சன் எல்லாம் கொஞ்சம் கசகசந்தாங்க இருக்குது. நாங்கள் வந்து டீ காஃபி டிஃபன் எல்லாம் வச்சு அந்த மாதிரி கிச்சன் எல்லாம் கொஞ்சம் கசகசன்னு ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கேயும் ஒரு சிங்க் இருக்குது. இங்கே கொஞ்சம் வந்து நம்ம பாத்திரம் எல்லாம் இங்கே வச்சுக்கலாம். டைனிங் ஹால், இங்கே ஒரு பெட்ரூம். இந்த சைடு இப்படி வந்தோன்னா இங்கே ஒரு பெட்ரூம். அவ்வளோதாங்க. அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு யூடியூப் வச்சுருக்கேன்னு சொன்னோடனே, சேனல் வச்சுருக்கேன்னு சொன்னோன்னே, நீங்கள் எங்கள் வீட்டையும் போடுங்க, நாங்களும் அழகாக வீடு கட்டி வச்சுருக்கோம், எங்களோட வீடும் யூடியூப் சேனலில் வரட்டும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அதனால தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம ஒரு வீடு கட்டி அதில் நம்ம வாழ்கிறதுங்கிறதெல்லாம் இப்போது ரொம்ப பெரிய விஷயம். என்ன சொல்கிறீங்க? அந்த மாதிரி அவங்க கட்டியிருக்காங்க. அவங்க எப்பவும் சந்தோஷமாக இருக்கட்டும். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஓகேங்களா? நீங்கள் உங்களோட கமெண்ட்டை வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? Okay friends, thank you.